வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நாளை வந்து கரூரில் சம்பவத்தின் தொடர்பாக விஜய் கட்சிக்காரங்க ஆதவ அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த்லாம் டெல்லி போகிறாங்க. இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு ஒரு ஆங்கில பத்திரிகை சொல்லுது. அதற்கு காரணம் என்ன? இன்றைக்கி கரூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை, இங்கெல்லாம் வந்து சிபிஐ அலுவலகங்கள் இருக்கும்போது வேணும்னே இப்போ செ டெல்லிக்கு கூப்பிட்றாங்க. இது விஜய் விஜயை மிரட்டுற தோன் டோனு. அதுக்கப்புறம் விஜய்க்கே சம்மன் கொடுப்பாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. நீங்கள் சொல்லுங்கள், பிஜேபியை பார்த்து பயப்ப பயப்படக்கூடியவரா விஜய்? பிஜேபி எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டேட்டில் என்ன பண்ணுதோ அதே தமிழ்நாட்டில் பண்ணுது. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் விஜய். இந்த ரெண்டு பேரையும் பண்ணணும். விஜயை இழுக்கலான்னு பார்த்தாங்க, இழுக்கல. அவர் வரமாட்டேங்கிறார். பாசிச பாஜகங்கிற ரேஞ்சில் பேச ஆரம்பிச்சிட்டார். நம்மை பொறுத்தவரையில் கண்டிப்பாக விஜய் வந்து பிஜேபியோட போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. விஜயை நம்ம ஆதரிப்பதற்கு காரணமே இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறத இன்றைக்கி சரியாக பண்ணி கொண்டிருக்கவர் விஜய் மட்டும்தான். ஏன்னா வந்து ஸ்டாலின் அவர்கள் பண்ணுறாருன்னு நான் சொன்னால் கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன்னா அவர்களோட மறைமுக உறவு இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி விஜயை கார்னர் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டுமே முயற்சி பண்ணுறாங்க. விஜய்கிட்ட இருக்கக்கூடிய அபரீதமான ஒரு மக்கள் ஆதரவு அவங்கள வந்து அவங்களுடைய முயற்சிகளை தடுக்குது. ஆனால் பிஜேபி அப்படிங்கிறது பல விஷயங்களில் இன்றைக்கி விஜய்க்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அமித்ஷா இந்தியா முழுக்க என்ன பண்ணாரோ அதுதான் தமிழகத்திலையும் பண்ணுவார். அப்போ நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது இங்கேயே சொல்கிறாங்க, சுற்றி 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 விஜயை பற்றியே கேள்வி கேட்குறாங்க. அப்போ விஜயும் இதில் கோத்து விடுற வேலையை வந்து பிஜேபி பண்ணும். நீங்கள் சொல்லுங்களேன், பிஜேபி ஒரு வேளை வந்து விஜயையும் கோத்து விடுற மாதிரி ஒரு அறிக்கை வந்ததுன்னா விஜய்க்கு பேர் டேமேஜ் ஆகும்னு நினைக்கிறீங்க? ம் நல்லா நினச்சி பாருங்கள். அப்போ விஜய் சொல்லிடுவார், பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னோம்ல பிஜேபியும் திமுகவும் ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங்னு சொன்னோம்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை அமுக்க பார்க்குறாங்க, அப்படி போயிடுவார். அது மக்கள்கிட்ட எடுபடும். பிஜேபிக்கு ஏற்கனவே தமிழ்நாட்டில் எதிர்ப்பு, திமுகவுக்கு சொல்லவே வேணாம். இது ஒரு எதிர்ப்பு, அது ஒரு எதிர்ப்பு. மக்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து திமுக மேலேயும் பிஜேபி மேலேயும் அவ்வளோ ஒரு கோபத்தில் இருக்காங்க. அப்போ விஜய் பேச்சு எடுபடும் நான் நினைக்கிறேன். அதனால் இவர்கள் ஒரு கணக்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த கணக்கை தமிழக மக்கள் முறியடிப்பார்கள். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், நாளைக்கு சிபிஐ விசாரணையில் என்ன கேட்கப்படும்? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திடீர்னு காங்கிரஸ் கை கொடுக்குது விஜய்க்கு. இப்போ என்னென்னா, செல்வ பெருந்தகை செல்வ பெருந்தகை திமுகவுடைய பெரிய நிலை வித்துவான், உங்களுக்கு தெரியும். மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குதுன்னா அவர் தான் சொன்னார். அவர் சொல்கிறார் இன்னைக்கு, இல்லை இல்லை ஆட்சியில் பங்கு தான் எங்கள் இலக்கு. இதே செல்வ பெருந்தகை ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, இல்லை இல்லை எங்கள் தகுதிக்கேற்ப கேட்போம், நான் எங்கள் இது ஹைகமாண்ட் தான் முடிவு பண்ணணும் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தார். அப்போ ஹைகமாண்ட் முடிவு பண்ணதாக தானே அர்த்தம். ஜோடங்கர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது எங்களுடைய கொள்கை ரொம்ப தெளிவாக சொல்கிறார். காங்கிரஸ் அப்படிங்கிறது திமுகவை அலற விட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தில் இங்கே இருக்கக்கூடிய திருமாவளவன்லேருந்து ப ப பல வைகோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் எதுக்குறாங்க. ஆனால் ராகுல் காந்தி வந்து விஜய்க்கு I am with you அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகிறார்.
அப்போ ராகுல் காந்தி வேற ஒரு நினைப்பு நினச்சிட்டு இருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்களால் அதை தட்ட முடியாது. ஏன்னா காங்கிரஸில் ராகுல் மீறி என்ன பண்ணுறது? அப்போ செல்வ பெருந்தகைகிட்ட, தம்பி நீ என்ன பண்ணுற, நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்குறோன்னு சொல்லு, அவ்வளோதான். கரெக்டாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாரா? செல்வ பெருந்தகையே நெருக்கடி, ஏதாவது மாற்றி கீத்தி பேசினா பதவி இருக்காது. அப்போ அவரும் ஒரு நெருக்கடியில் இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கரூர் சம்பவத்தில் அடுத்து நடக்கப் போவது என்ன? விஜய்க்கு இருக்கக்கூடிய, ஏன்னா இந்தியா டுடே சொல்கிறாங்கல்ல, குறைஞ்சது இப்போ முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு சதவீத ஆதரவு இப்போவே இருக்குங்கிறாங்க. ஏற்கனவே இந்தியா டுடே இருபது இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ முப்பத்தி மூணுங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்காங்க. எந்த ஏரியாவில் விஜய்க்கு ஆதரவு அதிகங்கிற அளவுக்கு லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சொல்லிட்டோம், தமிழகம் முழுக்க இந்த ஏரியா அந்த ஏரியாவில் எல்லா ஏரியாலையும் விஜய்க்கு பெரிய அளவுக்கான ஆதரவு இருக்குது. பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஏரியாவில் கூட இல்லை இல்லை சில பேர் சொல்கிறாங்களா அந்த ஏரியாவில் அவ்வளோ இல்லைங்க, இந்த ஏரியாவில் அவ்வளோ இல்லைங்க, என்ன இருந்தாலும் கொங்கு பெல்ட் இருக்கு இல்லைங்க, அது அதிமுகவுடைய கோட்டைங்க, டெல்டா வந்து திமுகவுடைய கோட்டைங்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஏரியாவில் யாருடைய கோட்டையாக இருக்கிறது? இன்றைக்கி வந்து திமுக அதிமுக ரெண்டு பேரும் பவர்ஃபுல்லான கேண்டிடேட் நிறுத்தி இன்றைக்கி ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஏரியாவில் ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்குன்னா ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா, நாற்பது கோடி செலவு பண்ண, அதாவது கொடுக்கறதுக்கு மட்டும் நாற்பது கோடி செலவு பண்ண இன்றைக்கி திமுக அதிமுக திட்டமிட்டுருக்காங்க. அப்போ விஜய் பணமே கொடுக்காம எப்படிங்க ஜெயிப்பார் அப்படின்னா இன்றைக்கி பலவிதமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன கேள்றோன்னா, ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் மக்கள் வந்து அதாவது கூட்டம் கூட்டமாக போய் பார்க்குறாங்க. இங்கே மட்டும் இல்லை, வெளிநாடு போனாலும் கூட்டம் கூடுது. அப்படிப்பட்ட ஒருவர் வந்து காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்கணும்னு ஏதாவது இருக்கா? ஆனால் இதில் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, சார் என்ன தான் இருந்தாலும் கடைசி நேரத்தில் களம் திமுக அதிமுக தான் வந்து நிற்கும். நம்ம என்ன சொல்கிறோம், கடைசி நேரத்தில் நடக்கிறது நீங்கள் எப்படி இப்பயே சொல்லுவீங்க? லாஜிக்காக இருக்குல்ல. இப்போ நான் சொல்கிறேன் அப்படிலாம் இல்லைங்க, டிவிகே டிஎம்கே போட்டி தான் நான் சொல்கிறேன். கடைசி நேரத்தில் என்ன நடக்கும்னு யாராலும் சொல்ல முடியுமா? நீங்களே ஒரு கதையை கட்டுறீங்க. இன்னொன்று, விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்கல்ல, அது கம்மியான பேர் தான் பேசுகிறாங்க. அவங்களையும் மிரட்டல் மிரட்டல் கொடுக்கறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விவாத மேடைங்கிற ப இடத்துல விஜய் ஆட்கள் போவாங்க. ஒரு ஆள் விஜய் தரப்பை எடுத்துக்கிட்டு மிச்சம் ரெண்டு பேரை பத்திரிகையாளர்னு அவரும் திமுக தான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகலேருந்தே ஒருத்தர் வருவார், இன்னொன்று திமுக கூட்டணி கட்சி, மூணு பேர் சேர்ந்து வேறு கார்னர் பண்ணுறது. அப்போ விஜய் திருப்பரங்குன்றம் வித்தில் என்ன என்ன உங்கள் கருத்து, அந்த விஷயத்தில் என்ன கருத்து? ஆமாங்க, விஜய் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லு, நீங்கள் கருத்தையே சொல்ல மாட்டீங்க. கேட்டால் வைபு வித் ஸ்டாலின் அப்படின்ட்டு அவர் வந்து எது இவங்களோட இது நம்ம இளைஞர்களோட ஒரு பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன் ஏன் இளைஞர்கள் ஓட்டு விஜய்க்கு போகுது, ஏதாவது ஒன்று பண்ணுங்கப்பா, இல்லைன்னா இளைஞர்கள் ஓட்டு விஜய்க்கு போயிடும் அப்படின்னோடனே அவர் ஒரு ஃபோட்டோ ஷூட் பார்த்தீங்க. இப்போ அது பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஸ்பின் ஸ்பின் பில் ஸ்பின் பவுலர் அப்படின்ட்டு அது பழைய வீடியோ, நம்ம ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஸ்பின் போடுற வீடியோலாம் அது பெரிய அளவுக்கு வைரலாகிட்டு இருக்குது. தேவையில்லாமல் வாயை விட்டு வம்புல மாற்ற கதை தான் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்குது திமுக. நாளைக்கு நடக்க போகிற மகளிர் மாநாடு எதற்குன்னு உங்களுக்கு தெரியும். விஜய்க்கு பெண்கள் ஆதரவு இருக்குது, அப்போ ஒரு மகளிர் மாநாடை போடு. ஒரு பக்கம் பிஜேபி விஜய் எப்படி கார்னர் பண்ணலான்னு பார்க்குது, இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி முழு நேர சிந்தனையாகவே இருக்குது. அப்போ விஜய் இதிலிருந்து தப்பிப்பாரா?
இப்போ எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, பாருங்கள், நாளைக்கு வந்து கரூர் சம்பவத்தில் விஜய் தரப்பை கூப்பிட்டு பேசுகிறதே என்னென்னா ஒரு செல்ல மிரட்டல். பார்த்தீங்களாப்பா, நாங்கள் உங்களுக்கு வந்து டெல்லிக்கு கூப்பிட்டு வந்தோம், பக்கத்துலேயே தான் தீகார் செயல், ரொம்ப பக்கம், பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு லைட்டான ஒரு மிரட்டல். விஜய் தரப்பு இதை எப்படி அணுக போகுது? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருவேளை இன்றைக்கி பிஜேபி என்ன யோசிக்கும், திமுகவையும் டேமேஜ் பண்ணணும். இன்றைக்கி திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் விஜய்கிட்ட போகிறதா பரவலாக செய்தி வருது. அப்போ நம்மளுடைய வெற்றி வாய்ப்பை விஜய் குலைக்கிறார். மற்ற மாநிலங்களில் என்ன பண்ணமோ அதே இங்கே பண்ணுவோம். என்ன, முதல்ல அன்பாக கூப்பிட்டு பார்ப்போம், வரலையா அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவோம். ஒரு கட்டத்துக்கு மேலே அமித்ஷாவாலையும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா வெகுஜன ஆதரவு உங்களுக்கு இருக்கும்போது உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. விஜய் மேலே சிபிஐ வழக்கு, இல்லை வந்து இடி வழக்கு, வேறு என்ன வழக்கு, இதெல்லாம் யோசனைலாம் முதல்ல பண்ணிட்டாங்க, ஒன்றும் முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், கரெக்டாக வந்தது கரூர். கரூர் வந்த உடனே ஆதரவளிக்கிற மாதிரி உடனே உங்களுக்கு தெரியும், ஹேமா மாலினி குழுலாம் போட்டது எதுக்கு? இப்போ விஜய் எங்களோட வந்துருப்பா, பாருங்க உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்களே ஃபுல்லாக இருக்கோம், ஒய்பிரிவு என்ன வேணாலும் கொடுக்குறோம், எங்ககிட்ட வந்துரு நீ. இல்லைப்பா நான் சொன்னேன், நான் அப்பயே சொன்னேன், இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அதெல்லாம் விஜய்கிட்ட என்ன நீங்கள் கொடுத்தாலும் சரி அவர் போக மாட்டார். அவர் ரொம்ப தெளிவாக ஒரு முடிவில் இருக்கார். தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பில் இருக்கக்கூடிய திமுக அதை ரவுண்டு கட்டுறோம். இன்னொரு பக்கம் இந்தியாவிலேயே கடும் எதிர்ப்பு, குறிப்பாக தமிழ்நாட்டில் கடுமையான எதிர்ப்பு இருக்கக்கூடிய பிஜேபி. இந்த ரெண்டு பேர் தான் நமக்கு எதிரி. இவங்களை கை வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம எடுபடுவோம். ஏன்னா இவங்களை கை வச்சவங்க எல்லாம் எடுபட்டுருக்காங்க. ஆனால் என்னென்னா கடைசியாக பார்த்தா அவங்ககிட்ட அவங்க அவங்களே இவங்களுக்கு இவங்கள்கிட்ட அடிமையாயிருவாங்க. சீமானவர்கள் வந்து சொல்கிறாரு திமுகவை எதிர்ப்போலாம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார், திமுகவெல்லாம் ஒழிக்க முடியாதுங்க, விஜய் தப்பு கணக்கு போடுறாரு. என்னங்க நீங்கள் ஆரம்பிக்கும் போது திமுக ஒழிக்கணும்னு சொன்னீங்க, திமுக ஒரு மோசமான கட்சின்னு சொன்னீங்க. இல்லை இல்லை அப்போ நான் சொன்னேன், பட் உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அரசியல் அவ்வளோ ஈஸி இல்லைன்னு தெரிஞ்சது, திமுகவெல்லாம் அழிக்க முடியாது. அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்தீங்க அரசியல்? திராவிட கட்சிகள் அழிப்போம் தானே வந்தீங்க. அப்புறம் என்ன இப்போ திடீர் மனமாற்றம்? ஸ்டாலின் வீட்டுக்கு போன உடனே தான் போன உடனே ஏன் மனமாற்றம்? கரகாட்டம், எங்கள் ஊரில் கரகாட்டத்துக்கு தான் கூட்டம் வருது, விஜய்க்கு வரக்கூடிய அப்படி தான். இதெல்லாம் கொள்கைக்காக இருக்கக்கூடிய கூட்டம், யாருக்குடைய கையையும் கடிக்கக்கூடிய கூட்டம் அல்ல. இதெல்லாம் ஐயா சீமான் அவர்கள் பஞ்சு டைலாக் பேசுகிறாரு. சீமான் வரக்கூடிய தேர்தல் பஞ்சராக போகிறாருங்கிறத நிதர்சனம். நிறைய பேர் பஞ்சராக போகிறாங்க. அவர் திருமாவளவன் அவர்கள் இவங்கெல்லாம் பாருங்க, வரக்கூடிய தேர்தலில் பல பேர் அம்பலப்பட்டிருக்காங்க. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஒன்றிய அரசு நம்மகிட்ட காசு இருக்குது, பவர் இருக்குது, விஜய் அடக்கலாம்னு நினச்சாங்க, முடியல, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. சார் இன் இப்போ நம்ம சாதாரணமாக இதை பேசிகிட்டு இருக்கோம். நல்லா யோசனை பாருங்கள், விஜய்க்கு எவ்வளோ அழுத்தம் இருக்குன்னு. அதாவது இன்றைக்கி இந்தியா, அமித்ஷாங்கிறவர் ஒரு இந்தியா, அந்த இந்தியாவை பகைச்சிட்டு நீங்கள் வந்து பல விஷயம் பல பல மட்டத்திலிருந்து வரும். தொழிலதிபர்கள் பேசுவாங்க, வேணாங்க விஜய் பண்ணாதீங்க, விஜயோடைய ஃப்ரெண்ட்ஸை விட்டு பேச வைப்பாங்க, என்னென்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா, வேணாங்க தப்பு பண்ணுறீங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவருக்கு தெரிஞ்சவங்களாம் வேணாங்க, பிஜேபி மோசமான கட்சி, மோசமான கட்சி, மோ எந்த அளவுக்கு மோசமான கட்சி. இதே மாதிரி தான் ராகுல் வந்து பிஜேபிக்கு எதிராக போரிடம் சரியான சண்டை போட்டுட்டு இருந்தார். என்ன பண்ணலான்னு பார்த்தாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, நேஷனல் ஹெரால்டு வழக்கெல்லாம் பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, எதுக்கும் ராகுல் காந்தி மசியல. அப்படியா?
பார்லிமெண்ட்டில் ராகுல் காந்தி இருக்கார். அன்னைக்கு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து பார்லிமெண்ட்டில் ஒரு நாலு இளைஞர்கள் போய் போ போய் வண்ண பொடிகளை தூவுனது உங்களுக்கு தெரியும். அப்போ என்னென்னா பாருங்கள், வண்ண பொடிகளை தூவிட்டோம், இப்போ ரொம்ப ஏதாவது பண்ணிங்கன்னா வேறு பொடியை தூவும் அப்படின்னு ஒரு செல்லமான மிரட்டல்னு காங்கிரஸ் நினைக்குது. நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியுதா? எதுக்காக அந்த கேஸ் என்னாச்சு, எதுக்காக அவங்க வல்ல வண்ண பொடியை தூக்குனாங்க, அவங்க யார், என்ன, இதை இப்போ ஏதாவது ஞாபகம் இருக்கா? பார்லிமெண்ட்டில் நுழைஞ்சி இந்த மாதிரி பண்ண நாலு பேர் அதுக்கப்புறம் என்ன தண்டனை கொடுத்தாங்க எதுவுமே தெரியாது. அந்த கேஸே பெருசாக ஒன்றும் இல்லாத மாதிரி தெரிஞ்சு போச்சு. அப்போ இதெல்லாம் யாரை மிரட்டுவதற்கு? நூற்றி நாற்பது வருடம் இன்னையோட காங்கிரஸ், அந்த காங்கிரஸையே மிரட்டுறாங்க அவங்க. காங்கிரஸோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. ஃப்ரீஸ் பண்ணாங்களா இல்லையா? காங்கிரஸ் அலறிச்சா இல்லையா? என்னங்க அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க? ராகுல் காந்தியோடைய அந்த எம்பி பதவியை ரத்து பண்ணி அவரை எந்த அளவுக்கு அலைய விட்டு, பிரியங்கா காந்தியோடைய கணவர் ரபேட் வரையர் அவர் மேலே இடி கேஸ் போட்டு, சோனியா காந்தி மேலேயும் ராகுல் காந்தி மேலேயும் வழக்கு, நீங்கள் நான் இவர் நான் இந்திய குடிமகனே இல்லைன்னு அது ஒரு வழக்கு, எத்தனை வழக்கு? அப்போ இந்தியாவை ஒரு காலத்தில் பெரிய அளவுக்கு ஆண்ட இன்றைக்கும் ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸையும் எந்த அளவுக்கு படாத பாடு படுத்தக்கூடிய அமித்ஷா விஜய் என்ன பண்ணுவார்? இப்போ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லிங்க, விஜய் என்னங்க பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, என்ன பண்ணுவீங்க அப்படிலாம் கேட்பீங்க. ஆனால் பலவிதமான அழுத்தங்கள் கொடுப்பாங்க. இந்த அழுத்தங்களை மீறி வந்தால்தான் ஒரு தலைவன். ஏன் நமக்கு ஏன் விஜயை நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்னா, இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழ்நாட்டில் வந்து பிஜே தமிழ் இந்தியாவில் தமிழ் இந்தியாவில் பிஜேபி நினச்சா எதையும் பண்ணலாம். ஆனால் இதுவரை பிஜேபிகிட்ட சமரசமாகல. அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக நடந்த கூட்டத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க, பிஜேபியை லைட்டாக திட்டினார். எங்கள் பிஜேபி திட்டினார், அதனால் லைட் ஸ்டாங்க. ஸ்டாலின் மட்டும் என்ன பண்ணுறாரு? மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், தலை தமிழ்நாட்டை தலையை கூட உடைய மாட்டோம்னு சொல்லிட்டு இவங்க எதுக்கு டெல்லி போகிறாங்க? இன்றைக்கி ஆமாம், இவர் நம்ம விஜய் யார்ட்டையாவது போய் சந்தித்து பேசினாரா பிஜேபி தலைவர்கள்? இன்னும் ரொம்ப அழுத்தமாக வேறு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? இல்லை, காங்கிரஸ் தான் எங்களுடைய காங்கிரஸ் தான் எங்களுடைய நேச்சுரல் அலையன்ஸ். ஆதவர்ஷனா வெளிப்படையாக சொல்கிறார், காங்கிரஸ் தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், ராகுல் காந்தி சொல்கிறாரு நான் உங்களோட இருக்கேன்னு. ராகுல் காந்தி ஒருவரைக்கு ஃப்ரெண்டாக இருந்ததுன்னா அவரை அமித்ஷாவுக்கு பிடிக்காது. நீங்கள் அதாவது விஜய் தனிச்சு நின்னாலும் விட்டுருவார். ராகுல் காந்தி வந்து விஜயை பாராட்டுறாரு அப்படின்னா அப்போ ராகுலுக்கு கை கொடுக்கக்கூடிய விஜயும் அடிக்கணும், அதுதான் நோக்கம். ராகுல் இதெல்லாம் யோசிக்காமையே இருப்பார். இன்றைக்கி வந்து சிபிஐ வந்து இதுக்கு போகுது இல்லை, டெ டெல்லியில் போய் விசாரிக்கிறாங்கல்ல, ராகுல் காந்தி ஒரு அறிக்கை விட்டாருன்னா எப்படி இருக்கும்? என்னங்க அது கரூர் சம்பவத்தில் நீங்கள் ஊ ஊர்லேயே விசாரிக்க வேண்டியதானே, எதுக்கு அவங்களெல்லாம் இங்கே கூப்பிட்றீங்க? அப்போ இதில் பெரிய உள்நோக்கம் இருக்கிறது. என்ன சிக்கல்னா, அப்படி ஏதாவது விட்டால் திமுகவுக்கு தர்ம சங்கடம். ஐயோ, இப்போ இந்த காங்கிரஸ் ஏன் விடாமல் இருக்காங்க? ராகுல்கிட்ட இவர் விஜய்கிட்ட பேசியிருப்பாங்க, ஏன் விடாமல் இருக்காங்க? அவங்க நேரம் பார்த்துட்ருக்காங்க. இப்போ ஜோடங்கர் பேச்சாகட்டும், செல்வ பெருந்தகை பேச்சு எல்லாம் என்னென்னா, திமுக பார்த்துக்கோங்க, நாங்கள் ரெடியாக இருக்கோம், நான் எப்போனாலும் போவோம், எங்களுக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்களே, இருபத்தி ரெண்டு எம்பி வந்து திமுக திமுக போயிடுச்சுன்னா ராகுலுடைய கையே ஓங்கிரும், இதாயிரும், இது இழந்துருவார், வலு இழந்துருவாருங்கிறாங்கள. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நிறைய பேர் புரியுதா இல்லையா, அவங்களாம் புரிஞ்சு பேசுகிறாங்க. சாந்தி மசோதான்னு வந்துருல, அணு அணு சம்பந்தமான விஷயம், அதை திமுக அமைக்கு வாசித்தா இல்லையா? நிறைய பேர் கேட்டிங்கன்னா இல்லைங்க திமுக எதிர்த்து ஓட்டு போடுது, ஸ்டாலின் எதிர்த்தாரு. எதிர்த்தார், எப்படி எதிர்த்தார்? அப்படி லைட்டாக இது இதான் இதான் எது எதுக்கிறதா? காங்கிரஸ் எப்படி எதிர்த்தது, நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க? அப்போ உங்களுக்கும் ஏன் அந்த மசோதா உங்களுக்கு அமைக்கி வாசிக்கிறீங்க? நல்லா யோசனை பாருங்கள். எதுக்குறீங்க? ரைட், சைலண்ட்டாக எதிர்த்து அப்படி விட்டுறது, அப்படியே ஒரு பட்டும் படாமனு பேசுறது. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு இங்கே வந்து போரிடுறீங்க. ஆனால் நூறு நாள் வேலை திட்டத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் கனிமொழி பேசினாங்க. ஏன் நூறு நாள் வேலை திட்டத்தை பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னா நீங்கள் பண்ண வண்டவாளத்தெல்லாம் அவங்க வெளியே விட்டுருவாங்க. அதனால் அமைதி காக்குறீங்க. பல விஷயங்களில் சொல்லிக்கிட்டே போகலாம். ராகுலுக்கு தெரியாதா? நேராக வந்து இங்கே இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி வராரு, டெல்லி வராரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே வராரு, இன்னும் யார் சொல்ல ஹேமந்த் சோரன் வராரு, இப்படி நிறைய பேர், மம்தா பானர்ஜி வராங்க. நேராக டெல்லியில் வந்து அவங்க பாட்டுக்கு வேலையை முடிச்சுட்டு போவாங்க. இல்லை சோனியா காந்தி ராகுல் காந்தி கூட்டணி கட்சினா பார்ப்பாங்க. யாருமே பிரதமர் மோடிக்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு பார்த்தது இவர் தான். அதுவும் நிதி ஆயோக் கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது பிரைம் மினிஸ்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் இதில் உள்நோக்கம் இருக்குது? அதிலிருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தம்பிகள் மேலே கேஸ் வருது. கரெக்டாக மோடிக்கிட்ட பார்த்து அப்பாயின்மெண்ட் கேட்குறீங்க. உங்களுக்கு மோடிக்கு என்ன உறவு? என்ன கேட்டு மோடிகிட்ட கேட்டால் கொடுத்துருவாரா? அது தேர்தல் நேரம், நீங்கள் என்ன பண்ணணும்? நிதி ஆயோக் கூட்டம் நடக்குது, மோடி கூப்பிடுறாரு, நான் போக மாட்டேன். ஏற்கனவே ரெண்டு வருஷம் நான் போகல, இந்த வருஷம் போக மாட்டேன். மோடி வந்து நமக்கு ஒன்றும் செய்ய மாட்டார். இவரை நீதிமன்றத்தில் நான் சந்திக்கிறேன், முடியிற வேண்டியதானே. எதுக்கு நீங்கள் மோடி அவர்களை பார்க்க போகிறீங்க? அப்போ ஏன் வந்து நான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் போகலன்னு வீடியோ போட்டிங்கல்ல, ஏன் போனேன்னு ஒரு வீடியோ போடுங்களேன். சொல்ல முடியுமா ஏன் நீங்கள் போனீங்கன்னு? பழனிசாமி தான் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. நான் மோடியை போய் பார்க்கும்போது கர்ச்சிப்பு மோதி அவங்க கர்ச்சிப்புலாம் மூணுன்னு சொல்கிறீங்க அமித்ஷாவை பார்க்குறதுக்கு, நீங்களும் உங்கள் பையன் எதுக்கு நைட்டு நான் மோடியை வீட்டை கதவை தட்டிங்கிறாங்களே, பதில் உண்டா? அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி மீது சிறுபான்மையினர் இவங்க இவ நம்பகத்தன்மை இழந்துட்டு இருக்காங்க. அதனால தான் திருப்பரங்குன்றம் விஷயத்தை கையில் எடுத்து இஸ்லாமியர்களோட்டு போயிடும், ஏதோ ஒன்று பண்ணி மேனேஜ் பண்ணணும் ஒன்று. இன்னும் குறிப்பாக இப்போ பிஜேபி என்ன நினைக்கும், தமிழ்நாட்டில் விஜய் இந்த கரூர் சம்பவத்தை வச்சு நம்ம விஜயை டார்கெட் பண்ணோம்னா நமக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. இப்போ கரூர் சம்பவத்தில் சிபிஐயுடைய அறிக்கை வெளியாகும்போது இல்லைங்க, இப்போ என்ன கேட்குறேன்னா சொல்கிறாங்க, நாமக்கல் வழியாக சென்னையிலேருந்து நாமக்கல் வழியாக இன்றைக்கி வந்து கரூர் வந்தார், இது யாரோட ஐடியா? ஏன் விஜய் லேட்டாக வந்தார்? அங்கே உள்ளே வந்த உடனே இந்த இடத்துல தான் கூட்டம் அதிகமாகிட்டு இருக்குது, அந்த இடத்துல போகாதீங்க அப்படின்னு சொல்லியும் போகிறாங்க. அது விஜய்க்கு தெரியுமா தெரியாதா? இப்படி பலவிதமான கேள்விகளை கேட்குறாங்க விஜய்கிட்ட. கேட்க உள்ள அந்த டிவிகே நிர்வாகிகிட்ட கேட்டிருக்காங்க. நாளைக்கு விஜய்க்கும் சம்மன் கொடுக்கலாம். மறுபடியும் சொல்கிற நம்ம வச்சுக்கோங்க, இவங்க விஜய்க்கு சம்மன் கொடுத்து கூப்பிட்டாலும் ஒன்றும் நடக்க போகிறது இப்போயே நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு பெரிய பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளவங்களாம் அவ்வளோ தொடர்றது ஈஸி இல்லை. அமித்ஷா ரொம்ப உஷாரானால தான் தொட மாட்டார், அவருக்கு தெரியும். தொட்டாங்கன்னா அதாவது எலெக்ஷனே எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொல்லிடலாம். ஒன்று இப்போ சொல்கிறோம்ல சிஎம் ஆயிடுவார் அப்படி, ஆனாலும் ஆவாருங்க அங்கே ரேஞ்சில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க கூட என்ன சொல்லுவாங்க, தொட்டாங்கன்னா கண்டிப்பாக விஜய் தாங்க சிஎம், முடிஞ்சு போச்சு.
அப்போ அமித்ஷா ரொம்ப நேக்காக கையாளுவார். என்ன சிக்கல்? இன்றைக்கி வந்து அமித்ஷாட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், ஒரு அரசாங்கம் இருக்குது. விஜய்கிட்ட இவங்களுடைய ஆலோசனை ஜான் ஆரோக்கியராஜ், இவங்க ஆரோக்கியசாமி, ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் ஆலோசனை. இன்றைக்கி இந்தியாவையே தான் கைக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய அமித்ஷா எதையும் செய்வார். அப்போ மிரட்டி பார்ப்பதற்காக இவர்கள் ஒரு டெல்லிக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னா பலவிதமான தகவல் நமக்கும் யோசிக்கிறோம். எதுக்கு இங்கேயே முடிக்க வேண்டிய விஷயத்தை எதுக்கு டெல்லி கூப்பிடுறாங்க? நல்லா யோசனை பாருங்க. இது ஏதாவது லாஜிக் இருக்கா? சரி, இதுக்கு முன்னாடி இங்கே தானே கூப்பிட்டீங்க. இப்போ ஒரு சம்பவம் கரூர் நடந்தது, கரூரில் தானே வச்சு விசாரிக்கணும். நீ இப்போ இதுக்கு நம்ம கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்தது, கள்ளக்குறிச்சியில் போய் விசாரிச்சிங்க, அங்கே இருக்கவங்களை அங்கே கூப்பிட்டு விசாரிக்கிறீங்க. யார் இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து டெல்லி கூப்பிட்றீங்க? இங்கே நடந்தால் இங்கே தானேங்க விசாரிக்கணும், அது எதுக்கு டெல்லி கூப்பிட்றீங்க? அப்போ உங்களுடைய உள்நோக்கம் என்ன? இது உள்நோக்கம் என்ன? மிரட்டி பார்க்குறது, வேறு ஒன்றும் இல்லை. பிஜேபியுடைய மிரட்டலுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் பயப்படுவார் அப்படின்னு நம்ம நினைக்கவே இல்லை. ஏற்கனவே நம்ம உறுதியாக சொன்னோம். விஜயுடைய பலமே இன்றைக்கி வந்து பிஜேபி அப்படிங்கிறது இந்த சிபிஐ அறிக்கை ஒருவேளை இல்லைங்க திமுக மேலே தான் காரணம் அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இல்லைங்க விஜயும் காரணம் திமுகவும் காரணம்னு சொன்னால் நீங்கள் பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் சொல்லுங்கள், விஜயும் திமுகவும் காரணம்னா நீங்கள் என்ன விஜய் மேலே தப்புன்னு பெரும்பாலும் மக்கள் நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆஹா, பிஜேபி தன்னுடைய வேலையை காட்டிடுச்சு, திமுக தான் தப்பு பண்ணுது, ஆனால் பிஜேபி என்ன பண்ணுது? ச திட்டமிட்டு விஜயையும் கோத்து விட்றாங்க. சார் ஒன்றே ஒன்று தான், இவங்க என்ன சொல்ல முடியும் கரூர் விஷயத்தில்? விஜய் லேட்டாக வந்தார், சிபிஐயும் இப்படி தான் சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும்? இல்லை இல்லை விஜய் தான் ஆளை செட் பண்ணார் சொல்ல முடியுமா? யாராவது அப்படி பண்ணுவாங்களா? பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை. யார் பண்ண முடியும் அந்த மாதிரி வேலையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ விஜய்க்கு என்ன சொல்லுவோம்? லேட்டாக வந்தார், ஆர்கனைசர் சரியா இல்லை, அதாவது இவங்க ஆர்கனைஸ் பண்ணாததுனால தான் இது நடந்தது, அதனோட சேர்ந்து காவல்துறை ஒத்துழைப்பில்லை, செருப்பு வீசினது, இதெல்லாம் சதித்திட்டம், இதெல்லாம் சொல்லுவாங்க. ரெண்டு பேரையும் கார்னர் பண்ணலான்னு பிஜேபி நினைத்தால் அது பிஜேபிக்கு பெரிய பின்னடைவு. ஏற்கனவே பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ வாக்கு வங்கின்னு தெரியும். நம்ம சொன்னோன்னே சில பேர் கோவப்படுறாங்க. உண்மையிலே தமிழ்நாட்டில் பிஜேபி எத்தனை வாக்கு வங்கி நீங்களே சொல்லுங்களேன். அண்ணாமலையில் இருக்கும்போது ஏதோ பிஜேபி வாக்கு, இன்றைக்கி பிஜேபியோட நிலைமை என்ன? உண்மையிலே அண்ணாமலை ஏதோ கொஞ்சம் கொண்டு வந்தார், அதில் மாற்று கருத்தில் இல்லை. இன்றைக்கி அண்ணாமலை போனதுக்கப்புறம் பிஜேபி அப்படிங்கிற ஒன்று கொஞ்சம் செயல்பாடுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது தான் நான் உணர்றேன். அதையும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இன்னொன்று பிஜேபிகிட்ட பாராட்டுற விஷயம் என்னென்னா, அவங்களுடைய கொள்கையில் ஒரு பத்து பேர் இருந்தாலும் சரி, அந்த பத்து பேரும் வெறித்தனமாக இருப்பாங்க. பாரத் மாதா கே ஜேன்னு சொல்லிட்டு அவங்க பொங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது என்னென்னா அந்த அளவுக்கு கொள்கை பிடிப்பாக இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் திருமா ஓட்டை பிரிப்பார், சீமான் ஓட்டை பிரிப்பார், திமுக ஓட்டை பிரிப்பார், அதிமுக ஓட்டை கூட கொஞ்சம் பிரிப்பார். ஆனால் இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியிலேருந்து ஓட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அது ஒரு அது ஒரு ஏன்னா அவங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்த ஊரில் இருக்கக்கூடாது, கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. இன்னொன்று, கடவுளுக்காக மட்டுமே ஒரு கட்சி நடக்குதுன்னா அது பிஜேபி.
அந்த கொள்கையில் நம்மளால் உடன்பட முடியாது. உங்களை நீங்கள் உடன்பட முடியுமா சொல்லுங்கள்? எல்லாரும் சமம் தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். சொந்த நாட்டு மக்களையே அந்நிய மக்களாக பார்க்கக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டர் நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? இதையும் சில பேர் ஏற்றுக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் மீது வன்முறையை கக்கிறார்கள், வன்மத்தை க எப்படி ஏற்றுக்க முடியும்? நம்மளும் நம்மளும் அவங்களும் தாயா பிள்ளையாக தான் நாங்கள் பழகிட்டு இருக்கோம். இதில் எப்படி அவங்க நம்ம அந்நிய நாட்டு அந்நிய நாடாகணும் நம்ம ஒன்றும் புரியல. இது ரொம்ப திறமையாக பண்ணிகிட்டு இருக்கிறத அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ இவர்களை உள்ளே விடாமல் தடுப்பது யார்? இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, என்னங்க விஜய் வந்தால் என்ன பண்ணுவார்? ரைட்டு, ஏற்கனவே அதிமுக பிஜேபியோட கூட்டணிக்கு போயிடுச்சு, அது காலத்தின் கட்டாயம், அவங்களுடைய நிலைமை அது. திமுக மறைமுகமான கூட்டணி, அதாவது திருப்பரங்குன்ற விஷயத்தில் பிஜேபியை பெரிய ஆளாக்குனது திமுக தான். பல விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். அப்போ திமுக அப்படிங்கிறது மறைமுகமாக என்னொன்று ஏற்கனவே உங்கள் கூட்டணியில் இருந்தவங்க தானே. அதான் நயினார் நாகேந்திரன் சொல்லுவார், அஞ்சு வருஷம் வாஜ்பாய் அரசாங்கத்தில் இருந்து கொள்ளையடிச்சிங்களே அப்போ தெரியலையான்னு கேட்குறாரு. பதில் சொல்லுங்கள் சார், சொல்ல முடியாது. அப்போ இந்த ஒரு புள்ளியில், அதாவது விஜயை எதிர்க்க வேண்டும்ங்கிற புள்ளியில் திமுகவும் பிஜேபியும் ஒன்றா இருப்பாங்க. ரெண்டு பேரும் பிளான் போடுவாங்க. திமுக பேசாமையாக இருக்கும், கரூர் சம்பவத்தில் விஜய் இது பண்ணி விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லி விடுங்க, நாங்கள் பா பார்த்தீர்களா நாங்களும் ஆரம்பிச்சிடறோம். அப்போ தி பி பிஜேபி என்ன நினைக்கும், சரி இடி சிபிஐ வச்சு நம்ம டாஸ்மார்க் ஊழல் அந்த ஊழலை வச்சு திமுக கா கார்னர் பண்ணிடலாம், விஜயை ஒன்றும் பிடி கொடுக்காம இருக்கார், நம்மளும் ரொம்ப கெஞ்சிலாம் பார்த்தோம், ரொம்ப கெஞ்சிலாம் மிஞ்சிறாரு, அப்போ என்ன பண்ணலாம், கரூர் சம்பவத்தில் இவர் தான் காரணம்னு போ பேசுங்க, பண்ணி விடுங்க. பிஜேபி நினைத்தால் என்ன வேணாலும் பண்ணலாங்கிறது பல சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தை கை எல்லாத்துலேயும் அவங்க இருக்காங்க, அவங்க இல்லாத இடமே இல்லை. அந்த அளவுக்கு பி இப்போ நியாயமான ஒரு அமைப்புன்னு இந்தியாவில் ஏதாவது சொல்லுங்கள் பார்ப்போம். நூறு சதவீதம் நியாயமான அமைப்புன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ எ பதவி அதிகாரம் எல்லாம் இன்றைக்கி பிஜேபி இருக்குது, அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். அப்போ அதை வைத்து எல்லாம் இப்போ தேடிலாம் பார்த்தோங்க, கடைசியாக விஜய் தாங்க குற்றவாளி சொல்லுவாங்க. அப்போ திமுக சொல்லுவோம், நாங்கள் சொன்னோம்ல கேட்கல பார்த்தீங்களா இவர் தான். அப்போ இன்றைக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து விஜயை கார்னர் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் குழந்தைத்தனமாக இருக்குதுங்க, அதை சொன்னால் மக்கள் நம்பிடுவாங்களா? நம்ப மாட்டாங்கன்னா அவங்க நினச்சிக்குவாங்க. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் கலங்கப்படுத்தணும். அப்போ கொஞ்ச நாச்சும் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்காங்கல்ல அவங்க, ஒருவேளை சிபிஐ அறிக்கை கொடுத்துட்டாங்க, அப்போ விஜய் தான் ஒருவேளை தப்பாக வந்திருக்காரோ, அதை இன்னும் அழுத்தமாக பதிவு வைப்பாங்க. ஏன் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் உண்மை கோயபல்ஸ். அதுதான் பிஜேபிங்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது, இவங்ககிட்டையும் அதிகாரம் படம். இந்த அதிகார மையங்கள் சேர்ந்து விஜயை அப்படியே டார்கெட் பண்ணுவாங்க. இது நிறைய ஸ்டேட்டில் அவங்க பண்ணது தான். கடந்த காலங்களில் அதிமுக திமுக ரெண்டு பேரும் சேர்ந்து விஜயை வந்து எந்த அளவுக்கு மோசமாக நடத்துனாங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடத்துனாங்க. அப்போ புதுசாக யாராவது ஒருத்தர் வந்தால் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க, ஏற்கனவே இருக்கவங்க. அவரை தனிமைப்படுத்தணும், ஒன்றா எங்களோட வா, இல்லைன்னா தனியாக தனிமைப்படுத்திடுவோம். இதான் இது இந்த மிரட்டல் தான். அப்போ விஜயை மட்டும் பண்ண மாட்டாங்க, கூட இருக்கவங்களுக்கெல்லாம் சிக்கல் கொடுப்பாங்க. விஜயோடைய அந்த நம்ம க கட்சியுடைய அக்கௌண்ட்டை பார்ப்பாங்க, எங்கேருந்தெல்லாம் பணம் வருதுன்னு பார்ப்பாங்க. பிஜேபி நினச்சா என்ன வேணால் பண்ணலாம்ல. அப்போ விஜய் எங்கெங்கெல்லாம் சொத்து வச்சுருக்காரு, என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இன்னொன்று பழைய கேஸெல்லாம் தோண்டி எடுப்பாங்க. இதுதான் பிஜேபியுடைய ஃபார்முலா. அதை எப் மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாது. அப்போ நாளை நடக்க போகிற இந்த சிபிஐ விசாரணையில் கண்டிப்பாக விஜய் தரப்புக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய காரியம்தான் பல நடக்கும். ஏன்னா என்றைக்கு அவங்க டெல்லி கூப்பிட்டாங்களோ இதான் நோக்கங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னென்னா இவங்களை மட்டும் கூப்பிடல, காவல்துறை அதிகாரிகளையும் கூப்பிட்டுருக்காங்க. அப்போ இன்றைக்கி தமிழக அரசுடைய காவல்துறை அதிகாரிகளையும் கூப்பிட்டுருக்காங்க, விஜய் தரப்பையும் கூப்பிட்டுருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு மட்டும் புரியுது. எது எப்படி இருந்தாலும் நம்ம சொல்கிறோம்ல, உண்மை வெல்லும், அதாவது உண்மை வெல்லும் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டோம். ஆனால் கடைசி கோல் என்ன தெரியுங்களா? நீங்கள் யோசனை பாருங்களேன். இப்போ வந்து கரூர் சம்பவத்தில் வந்து அறிக்கை வெளியானால் அறிக்கை என்ன அறிக்கை வெளியானால் என்ன நடக்கும்? ஒருவேளை அறிக்கை வெளியாகி திமுக தான் வந்து பண்ணுச்சு அப்படின்னா பெரும்பாலான மக்கள் ஆமாங்க திமுக தான் பண்ணுச்சு, நாங்கள் ஏற்கனவே சொன்னோம்ல அப்படி தான் சொல்லுவாங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஒருவேளை விஜயும் திமுகவும் காரணம்னா பிஜேபி டபுள் கேம் விளையாடுதும்பாங்க. விஜய் தான் காரணம்னா திமுகவும் பிஜேபியும் சேர்ந்து விஜயை டார்கெட் பண்ணுவாங்க. நீங்கள் விஜய் அப்படிங்கிற ஒருவரை ஏதாவது பண்ணீங்கன்னா ஒட்டுமொத்தமாக விஜய் பக்கம் சேரும். ஏற்கனவே கரூர் சம்பவத்தில் பார்த்துட்டோம், விஜய் மேலே தப்பே இல்லைன்னு பாதிக்கப்பட்டவங்களாம் சொல்கிற அளவுக்கு இருக்குது. நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ வந்து விஜய் வந்து என்னங்க நீங்கள் விஜய் அவர்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சில பேர் கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறோம், நாற்பத்தோரு பேர் விஷயத்தில் இதே வேற ஒரு கட்சிக்கு நடந்திருந்தால் அந்த கட்சியை நேரம் காணா போயிருக்கும், ஆடி போயிருக்கும், அந்த கட்சி மீது தீராத பழி வந்திருக்கும். ஆனால் விஜய் விஜய் அப்படிங்கிற ஒருவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டார்னு வெகுஜன மக்கள் நம்புறாங்களே, இல்லை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், விஜய் ரொம்ப நல்லவருங்க, அவரை ஏமாற்றி இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க, ஏமாந்துட்டாங்க சொல்கிறாங்களா இல்லையா? என்னங்க இது மேலே இருக்கு, திமுக இந்த அளவுக்கு பண்ணிடுச்சு, பத்து ரூபா பண்ணுற வேலை தான், எவ்வளோ பெரிய எவ்வளோ ஆதரவு அவருக்கு. அதாவது விஜய் நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாரா, பல விஷயத்தில் குரல் கொடுக்குறா, அதெல்லாம் இல்லை. விஜய் அப்படிங்கிற ஒருவர் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார், ரொம்ப நல்லவர், அவர் மக்களுக்காக பாடுபடுவார் அப்படின்னு கோடிக்கணக்கான மக்கள் நினைக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புங்க. நீங்கள் அவ என்ன வேணால் சொல்லுங்கள், மக்கள் அவரை நம்புகிறார்கள். நம்ம தொடர்ந்து இந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கும். சில பேர் இப்போ கேட்குறவங்க கூட என்னங்க விஜய் வந்து ஆட்களை போடல, அது போடல, இது போடல, நயினார் நாகேந்திரன் கேட்குறாரு, ஏங்க விஜய் கட்சியில் ஒரு பத்து பேரை சொல்ல சொல்லுங்கள் வேட்பாளர்கள், நீங்கள் சொல்லுங்கள் ஒரு பத்து பேரை வேட்பாளர், பிஜேபி சொல்ல சொல்லுங்கப்பா பத்து, சரி வேட்பாளர் மட்டும் தான் ஜெயிச்சிட முடியுமா? நல்லா யோசனை பாருங்கள். ஒரு காலத்தில் திமுக ரெண்டே ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சாங்க, பரிதி இளம்வழுதியும் கலைஞர் மட்டும்தான் ஜெயிச்சாங்க. ஜெயலலிதாமாவே தோத்தாங்க, அவங்களாம் நல்ல வேட்பாளர் இல்லையா? ஜெயலலிதாமா தோத்தாங்கன்னா ஜெயலலிதாமாவோட நல்ல வேட்பாளர் இருக்காங்களா? எப்படி தோத்தாங்க? வேட்பாளர்களை முடிவு செய்கிறாங்க. வேட்பாளர்கள் ஒரு காரணம். ஆனால் ஒரு பெரிய அலை அடிக்கும்போது, சுனாமி அடிக்கும்போது எல்லாம் காணா போயிடுவாங்க. இன்னமும் நம்ம உறுதியாக சொல்கிறோம், விஜய் அவர்கள் சரியான அரசியல் பேச, விஜய் அவர்கள் இன்னும் நிறைய அரசியல் பேசணும் நம்மளும் நினைக்கிறோம், இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக பேசணுங்க. இது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ட்ரெய்லர் விட்டதுக்கே அலறாங்க. இப்போ ஜனநாயகன் அந்த ஆடியோ வெளியிட்டு விழலாம் திமுக அரண்டு போயிடுச்சு. அவர் ஒன்றுமே பேசலை, ஒன்றுமே பேசாததுக்கே இந்த அளவுக்கு ஆதரவு. அப்போ ஸ்ட்ராங்காக பேசினா ஏன் நம்ம விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு இருக்கோம்னா, ஏங்க ரெண்டு பேர் மூணு பேர் நம்ம பார்த்துட்டோம், சரி புதுசாக ஒரு வர வர இருந்து தான் பார்க்கட்டுமே, அவரை வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய முயற்சிகள். இப்போ பார்த்துட்டு இருக்கேன் நான் பேசுகிறது, நான் ஒருத்தன் கருத்துன்னு வச்சுக்கோங்க, கீழே கமெண்ட்டை பாருங்கள் என்ன சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா விஜயனாலாம் ரொம்ப நல்லவர், கரூர் சம்பவத்தில் தேவையெல்லாம் பிஜேபி அவரை டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா பிஜேபியை தான் திட்டுவோம். ஒருவேளை தப்பாக பிஜேபி வேணும்னே இன்றைக்கி வந்து விஜய்க்கு எதிராக அறிக்கை கொடுத்தாங்கன்னா அது பிஜேபியுடைய சதி வேலைன்னு தான் பெரும்பாலான மக்கள் சொல்லுவாங்க நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்து சொல் பிஜேபி எல்லாத்தையும் யோசிக்கும். அமித்ஷா என்ன யோசிப்பார், விஜய் மேலே பழி சொன்னோம்னா நம்மளை நம்புவாங்களா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் பழி சொன்னால் எஃபெக்ட் எது, எது நமக்கு லாபமோ அதை பண்ணுவாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஜய் ரோஸ்தகி இருக்கார், சிபிஐ இருக்குது, எல்லாம் யாராவது ஒருத்தரை நம்பணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து. ஆனால் பிஜேபி கடந்த காலங்களில் நடந்து கொண்ட விதம் பார்க்கும்போது தேர்தல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவார்கள், எந்த எல்லைக்கும் போவார்கள். நல்லா யோசனை பாருங்கள். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ரிசைன் பண்ணுறாரு, அடுத்த நாள் ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி ஆகிறார். ஒரு நீதிபதி ரிசைன் பண்ணுறாரு, உடனே பிஜேபியோட எம்பி ஆகிறார். இதே மாதிரி ஒரு நீதிபதி வந்து கோகாய் ரிசைன் பண்ணுறாரு, பிஜேபியோட எம்பி ஆகிறார். அப்போ ஐஏஎஸ்ல இருக்காங்க, ரிசைன் பண்ணுறாங்க, உடனே அடுத்த நாள் பிஜேபியோட எம்பி, பிஜேபியோட அமைச்சர் ஆகுறாங்க. எப்படி அப்போ? இப்போ இதனால் முழுக்க முழுக்க அவர்கள் கொடுத்த கொடுத்த நீதி என்ன ஆகுது? ஒரே நாளில் எல்லாம் நடக்குது, வேகமாக நடக்குது. தேர்தல் ஆணையருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறீங்க, தேர்தல் ஆணையர் யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு சட்டத்தை போடுறீங்க, இவிஎம் மிஷினை வச்சு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. எது பண்ணாலும் தமிழ்நாட்டில் அவங்க வேலை எடுபடாது, எழுதி வச்சுக்காங்க. வரக்கூடிய தேர்தலில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது. பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், மாற்றம் இருக்கும் நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து நான் நிறையா பேசிகிட்டு இருக்கேன், உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். நிறையா நான் பேசுகிற வீடியோ இவ்வளோ பொறுமையாக கேட்கும்போது முதல்ல உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். உங்களுடைய எந்த விதமான கருத்துனாலும் தொடர்ந்து சொல்லுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நாளை வந்து கரூரில் சம்பவத்தின் தொடர்பாக விஜய் கட்சிக்காரங்க ஆதவ அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த்லாம் டெல்லி போகிறாங்க. இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு ஒரு ஆங்கில பத்திரிகை சொல்லுது. அதற்கு காரணம் என்ன? இன்றைக்கி கரூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை, இங்கெல்லாம் வந்து சிபிஐ அலுவலகங்கள் இருக்கும்போது வேணும்னே இப்போ செ டெல்லிக்கு கூப்பிட்றாங்க. இது விஜ விஜயை மிரட்டுற டோன் டோனு. அதுக்கப்புறம் விஜய்க்கே